அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இன்னும் 3 நாட்கள் மட்டுமே உள்ளது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி, மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மின்னணு குடும்ப அட்டையில் விரல் ரேகை சரிபார்ப்பு பணி விரைந்து முடிக்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது இப்போ ரீசெண்டாக உங்களோட ரேஷன் அட்டையில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரோட கைரேகை நீங்கள் ரேஷன் கடைகளில் போய் புதுப்பிக்க வேண்டும் என தமிழக அரசின் சார்பாக அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இப்போ வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் தான் இதற்கான கடைசி நாட்கள் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது தமிழகத்தில் மட்டுமே 2.23 கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்காங்க. இவர்களுக்கு 34,793 ரேஷன் கடைகள் மூலமாக அத்தியாவசிய பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வராங்க. இந்த குடும்ப அட்டை மூலம் 7,51,954 பயனாளிகள் பயன்பெறும் வகையில் தற்போது புதிய திட்டங்கள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. ஒவ்வொரு குடும்பமும் ஒரு குடும்பத்திற்கு மாதம் ஒன்றுக்கு 35 கிலோ உணவு தானியங்கள் பெற்று வருகின்றனர். அதன் அடிப்படையில் தற்போது மொத்தமாக குடும்ப அட்டையில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வரும் அந்தியோதயா அன்னா யோஜனா திட்டத்தின் கீழ் 18.61 லட்சம் குடும்ப அட்டைகளும் முன்னுரிமை பெற்ற 95.67 லட்சம் குடும்ப அட்டைகளும் உள்ளன. இந்த நிலையில் குடும்ப அட்டையில் உள்ள அனைவரும் தங்கள் கைரேகை ரேஷன் கடையில் பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு தற்போது உத்தரவிட்டுள்ளதால் ரேஷன் கடையில் முன்னுரிமை அந்தியோதயா கார்டில் உள்ள ஒவ்வொரு நபரின் கைவிரல் ரேகையும் பதிவு செய்து ஆதார் வாயிலாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. விரல் ரேகை பதிவு செய்யாதவர்கள் பெயர்கள் நீக்கம் செய்யப்படாது, குடும்ப அட்டையில் ரத்து செய்யப்படாது. மின்னணு குடும்ப அட்டையில் விரல் ரேகை சரிபார்ப்பு பணி 63% முடிந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதற்கென தனி முகாம்கள் நடத்தவும் தேவைப்படாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தேவைப்படும் காலத்தில் வீட்டிற்கே சென்று புதுப்பித்திட நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். வருகிற 29ஆம் தேதிக்குள் முடிக்குமாறு ரேஷன் கடை ஊழியர்களுக்கு உணவுத்துறை உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.